அனைவருக்கும் வணக்கம். அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் பழைய வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் வந்திருக்கு. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா விஷ்ணு நாம விளக்கு. விஷ்ணு நாம விளக்குலேயே பார்த்தீங்கன்னா bronze மேடு. இது பியூர் bronze, வெயிட் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே ஹேண்ட்மேடு இது. ஸோ இந்த புரட்டாசி மாதம் வரனால நம்ம நம்ம ஏற்றலாம், பெருமாளுக்கு இதை ஏற்றலாம். புரட்டாசி சனிக்கிழமை ஏற்றுங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமரை விளக்கு. இங்கே பாருங்கள், தாமரை மாடலில் விளக்கு இருக்குது. இந்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படி மூடிக்கலாம். மூடி பார்த்திங்கன்னா சுற்றிக்கலாம். இது அது ஒரு இது இதில் இருக்குது. இப்போ சுற்றிட்டேன். இங்கே பாருங்கள், கீழே பார்த்திங்கன்னா இதில் ஆமை இருக்குது பாருங்கள். கீழே ஆமையில் நகாஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்ல கண்டிஷனாக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கேயுமே வேலைப்பாடுகள் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விநாயகரோட இது இருக்குது பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்பவே யூனிக்கான மாடல். நீங்கள் எப்படி லூஸ் பண்ணிங்கன்னா தாமரை வந்து மலர்கிற மாதிரி வந்துடும். இப்போ இது பார்த்திங்கன்னா தாமரை மொட்டாட்டம் இருக்கும். ஸோ ரொம்ப யூனிக் இது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு லேம்ப்பு தான் பாருங்கள். நந்தி இருக்கும். அந்த நந்தி வாயிலேருந்து விளக்கெறிகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பக்கம் நம்ம திரி போட்டு இதில் ஏற்றலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தில் நம்ம சாம்பிராணி போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த தூபம் தான். பியூர் bronze இது. நல்லாவே வெயிட்டாக இருக்கும். நல்லா குழிவாக வெயிட்டாக இருக்கும். இதே வெயிட்டு கம்மியாக தான் வரும். இது பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட்டாக இருக்குது. ஸோ இதை பாலிஷ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ இது ரொம்ப பழமையானது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது பழசு அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் ஒரிஜினல் பழசு உங்களால் வாங்க முடியும். இது ஈஸியாக நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா டென் மினிட்ஸில் பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க புதுசு மாதிரி. பட் அது பழசாக புதுசான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் புதுசை கூட வச்சுருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பழசாக பார்த்து வாங்கி நீங்கள் பாலிஷ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசுதையும் வருது, ஆனால் இது பழசு. நல்லாவே வெயிட்டாக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வெண்கல கரண்டி. ஸோ பழைய வெண்கல கரண்டி சாதம் எடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த அன்னை வெட்டி தான் அது.
இது பாருங்கள், நம்ம சோமாசா போடுவோம் இல்லையா, அந்த சோமாசா சுற்றுற கரண்டி, பித்தளை சோமாசா கரண்டி. இந்த பாருங்கள், பித்தளை கிடுக்கி, பாத்திரத்தை பிடிக்கிறதுக்கு கூட நம்ம வந்து பித்தளையில் பயன்படுத்தியிருக்காங்க. பித்தளை கிடுக்கி. இது பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபுள், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த பித்தளை கிடுக்கியை. இதனால் நம்ம அப்பளம் பொரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய அந்த அப்பள கிடுக்கி தான் இது. பப்பட் மேக் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கலாம் அது. இதுவும் பிராஸ் தான். அடுத்து ஒரு சின்ன தட்டு பாருங்கள், நம்ம எதாவது மூடி வச்சுக்கிறதுக்கு இல்லை ஒரு கல்கண்டு அந்த மாதிரி ஏதாவது சாமிக்கிட்ட வைக்கிறதுக்கு ஃபுல்லாக நகாசு வேலைப்பாடோடு இருக்கும் இந்த தட்டு. அடுத்தது சின்ன உருளி. இங்கே பாருங்கள், மினி உருளி. இது நம்ம வெளியில் தானே வைப்போம், இது சாமிக்கிட்டே நீங்கள் வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் சாமி மாடத்துலேயே இதை வச்சு இதில் தண்ணி ஊற்றி சின்ன சின்ன பூவெல்லாம் போட்டு சாமிக்கிட்டே இதை வைக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி எரியக்கூடிய நந்தா விளக்கு. அதாவது நம்ம வாசலில் வந்து மேல் நோக்கி எரியக்கூடிய நந்தா விளக்கு. அதாவது ஒரு ஒரு தீபம் ஒரு ஒரு வாட்டி ஏற்றுவீங்க இல்லையா, கிழக்கு முகம் நோக்கி, அப்படி ஒரு ஒரு திசை நோக்கி ஏற்றுனா ஒரு ஒரு இது வரும். ஆனால் இது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி எரியக்கூடிய தீபம். ஸோ நம்ம வீடு பார்த்திங்கன்னா இப்போ தெற்க பார்த்ததுன்னா நம்ம கிழக்க பார்த்து விளக்கு வைக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் இது மேல் நோக்கி எரியிற தீபத்தை பார்த்திங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் நம்ம வச்சிடலாம். இது பேர் வந்து நந்தா விளக்கு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மயில் பாருங்கள். இது நல்லா டிசைனாக இருக்கக்கூடிய மயில். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் திருவுறது பாருங்கள். ஃபுல்லாக பாருங்கள், வேலைப்பாடுகளோடு பண்ணியிருப்பாங்க. இது வந்து நூற்றி ஐம்பது வருட பழமையான ஒரு பொருள். இது இது பித்தளை கிடையாது, ஆனால் இரும்பு தான் இது. அடுத்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் காமிச்சக்கூடிய அந்த பூஜா, ரொம்ப யூனிக் மாடல் பூஜா அது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறி முறியிலே உள்ள தோசை கரண்டி. முறியில் பார்த்துருக்கீங்களா தோசை கரண்டி? இது இருக்குது பாருங்கள். நார்மலாக பித்தளையில் தான் வரும். இது பார்த்திங்கன்னா முறியிலே உள்ள தோசை கரண்டி, கிடைக்கிறது ரொம்ப ரேர் இது. ஸோ முறி தோசை கரண்டி இருக்குது, அன்னம் வெட்டி இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் எடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய கரண்டி தாங்க இது. இங்கே பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஓம்னு எழுதி இருக்க மாதிரி இருக்குது.
இது பார்த்திங்கன்னா வெண்கலம் தான். வெண்கலத்தில் ரொம்ப ரேர் மாடல். ஸோ நம்ம இப்படி வச்சு எண்ணெய் எடுக்கிறதுக்கு இது பயன்படும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விளக்கு, கெஜலக்ஷ்மி விளக்கு. ரொம்ப பழமையான கெஜலக்ஷ்மி விளக்கு தான் அது. அடுத்தது பிரான்ஸில் உள்ள ஒத்த தீபம். ஒத்த தீபம் பாருங்கள், பிரான்ஸில் இருக்குது. நல்ல வேலைப்பாடுகளோடு இருக்குது. இங்கே பாருங்கள், மலையாள எழுத்துக்களோடு இருக்குது. ஸோ கீழே இப்படி வைக்கிறதுக்கு அந்த ரெண்டு பாதம் கூட இருக்குது. அதே மாதிரி பஞ்சதீபம், ரொம்பவே நல்லா இருக்கக்கூடிய அந்த பஞ்சதீபம் தான் அது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் நந்தி மணி பார்த்துருப்பீங்க. ஆனால் பாருங்கள், யானை மணி ரொம்ப கலெக்ஷன் ஐட்டங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காத ஒரு கலெக்ஷன் ஐட்டம். இங்கே பாருங்கள், பியூர் பிராண்ட்ஸ். இந்த மணி பார்த்தீங்கன்னா சவுண்டு சூப்பராக வரும், செம்ம சவுண்டு இருக்கும் இது பார்த்தீங்கன்னா. இப்போ நைட் நேரமாக இருக்கிறதுனால நானும் அடிக்க முடியல, அக்கம் பக்கத்தில் வீடுங்க இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சவுண்ட் இருக்குது. அடுத்தது ஒரு சின்ன படி பாருங்கள், வெண்கலப்படியிலே சின்ன படி. அதே மாதிரி செட்டு படி, செட்டு படி. ஸோ செட்டு படி இருக்குது, சின்ன படி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா வடிதட்டுங்க. வடிதட்டுலாம் கம்மியான விலை தாங்க வரும். ஒரு வடிதட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான் வரும். ஸோ உங்கள் வீட்டில் பானை வந்து வடிதட்டு இல்லைன்னா என்ன அளவு வேணும்னு சொல்லுங்கள். நிறைய வடிதட்டு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்கல டம்ளர் பாருங்கள், ரொம்பவே வெயிட்டாக இருக்கக்கூடிய வெண்கல டம்ளர் இங்கே பாருங்கள். வார்ப்பு ஊற்றிருக்காங்க பாருங்கள், வார்ப்பு ஊற்றிருக்காங்க. பியூர் வெண்கலம் அதெல்லாம். ஸோ அதுலேயே கொஞ்சம் டிசைனாக இருக்கக்கூடிய வெண்கல டம்ளர் தான் அது. அடுத்தது பாருங்கள், ஒரு வெண்கல கிண்ணம் பாருங்கள், வெண்கல பவுல் அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், வெண்கலத்திலே கிண்ணம்.
ஸோ இதெல்லாம் நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. விளக்குலே பாருங்கள், கேரள நில விளக்கு இது பேர். ஒத்த முகம் இருக்கும், அதாவது பாருங்கள் ஒரு தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து லாக் டைப்பு. இந்த விளக்கு கீழே பார்த்தீங்கன்னா லாக் பண்ணுற மாதிரி இதுதான் அந்த லாக் டைப்பு. நாங்கள் பாருங்கள், அவ்வளோதான். அப்படியே நீங்கள் திருப்பிட வேண்டியது தான், லாக் ஆகிக்கும். அடுத்தது பாருங்கள், டிசைன் சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு எவ்வளோ டிசைனாக இருக்கக்கூடிய தட்டு. அடுத்து பித்தளை முறம், வெண்கல தட்டு, சாப்பிட்றதுக்குள்ளே வெண்கல தட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய வெண்கல தட்டு. பிரிமனை, நம்ம அந்த மாதிரி பானை ஏதாவது பெரிய பானை வாங்கணும் அப்படின்னா அந்த பிரிமனையில் வச்சுக்கலாம். நாட்டு பித்தளை தாம்பாளம் பாருங்கள், பத்தொம்போது இன்ச்சு இருக்கக்கூடிய நாட்டு பித்தளை தாம்பாளம், நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்ல கனமாக இருக்கக்கூடிய நாட்டு பித்தளை தாம்பாளம். பாருங்கள், ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஃப்ளவர் வாஷ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்தது பாருங்கள், இது வெள்ளை வெண்கல சொம்பு. இதே மாதிரி இன்னொரு சொம்பு இருக்குது வெள்ளை வெண்கலத்தில், அதையும் காமிக்கிறேன். இது வெள்ளை வெண்கலம். அடுத்து நெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு பாருங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வெயிட் இருக்கும். நல்ல கனமான நெய் ஊற்றி வச்சுக்கிறது நெய் சொம்பு பாருங்கள். இதில் பால் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா கீ யூஸ் பண்ணுறது தான். அடுத்தது பாருங்கள், ரொம்பவே யூனிக் அண்ட் ரேராக கிடைக்கக்கூடிய அந்த சொம்பு தான் இது. மன்னிச்சுக்கோங்க, டம்ளர். இந்த மாதிரி பாதம் வச்ச டம்ளர் தான் ரொம்பவே யூனிக்காக இருக்கக்கூடிய டம்ளர்ஸ். இதெல்லாம் ரொம்ப ரேரு. இங்கே பாருங்கள், ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்.
ஸோ ஒரு ஃபைவ் பீசஸ் இருக்குது டம்ளர்ஸு. அடுத்து என்ன யூனிக் ஐட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோட்டா. லோட்டா பாருங்கள், என்ன யூனிக் அப்படின்னு கேட்குறீங்களா? லோட்டாவில் அங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பட்டை பட்டையாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் லோட்டாவே. ஸோ க்ளீன்டாக இருக்குது உள்ளுக்குள்ளேயும். அடுத்தது பாருங்கள், பாயச உருளி. தேயாமல் இருக்கிறதுக்கு பாதம் வச்சுருக்கு. இதோட யூனிக்னஸை பாருங்கள். இதை சட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பாயசம் வைக்கவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ நார்மலாக நீங்கள் டெய்லியும் குக் பண்ணுறதுக்கு மற்ற எல்லா யூஸுக்கும் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்பவே யூனிக்கான மாடல் இது. Very very rare. இந்த மாடலில் கிடைக்கிறதுக்கு வெரி வெரி ரேர் தான். அடுத்தது இங்கே பாருங்கள், வெண்கல சட்டி. இந்த மாதிரி மாடலில் கிடைக்கிற வெண்கல சட்டி வந்து ரொம்ப ரேர் தான். இதுவுமே இது மாதிரி பித்தளையில் பார்த்துருப்பீங்க, ஆனால் வெண்கலத்தில் இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நார்மல் நம்ம பித்தளை டம்ளர், இந்த மாதிரி டிசைன் போட்ட நார்மல் டம்ளர் தான். காது வச்ச கிண்ணம் பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள் வெண்கல கிண்ணம். ஸோ மூணு கிண்ணம் இருக்குது, வெண்கல கிண்ணம் இருக்குது. நம்ம விளக்கு வைக்கிற ஸ்டாண்டு, கோனிக்கல் ஃப்ளாஸ்க் மாதிரி ஒரு பித்தளை இது. அடுத்து சொம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதம் வச்ச சொம்பு. ஸோ தண்ணி குடிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய பாதம் வச்ச சொம்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன கெண்டி, சின்ன டைப். இங்கே பாருங்கள். ஸோ சின்ன கெண்டி இருக்குது. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினியேச்சர். ஸோ கொலு வருது. ஸோ கொலுவுக்கு வைக்கக்கூடிய மினியேச்சர்ஸ் இது இது யூஸ் பண்ணலாம். ஸோ இதை பாருங்கள், இதுவுமே ரொம்ப யூனிக் மாடல் தான். அதே மாதிரி சின்ன படி பாருங்கள், காப்படி, பித்தளை சொம்பு தண்ணி குடிக்கிறதுக்கு, குட்டி வெண்கல பானை பாருங்கள். ஸோ தயிர் அந்த மாதிரி ஏதாவது உர ஊற்றி வச்சுக்கலாம், கிச்சன் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பானை இது பாருங்கள், ஒரு ஒரு லிட்ரு தண்ணி பிடிக்கும் அது. ஸோ ஒரு அரை லிட்ரு பால் காய்ச்சறதுக்கு, இல்லை ஒரு சின்ன கொஞ்சோண்டு சக்கரை பொங்கல், இல்லை ஒரு குழந்தைக்கு சாதம் வைக்க, ஸோ எதுக்கு வேணாலும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பானை ரொம்ப வெயிட்டாக இருக்கும், பியூர் பிராண்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா.
பாருங்கள், அதில் இயர்லாம் போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பானை மேட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நைன்ட்டி ஃபார்ட்டி இல்லை ஃபா தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி கூட மேக் பண்ணியிருக்கலாம். ஸோ பாருங்கள், சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி உள்ள பானை அது. மூன்றரை கிலோ வெயிட் இருக்குது. ஸோ ரொம்ப யூனிக்கான பானை. ஸோ இன்றைக்குள்ள பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதை தவிர வேறு எதுவும் பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.